பொள்ளாச்சி ஆழியாறு அணையிலிருந்து பழைய ஆயக்கட்டு பாசனத்துக்கு தண்ணீர் திறப்பு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் மலர் தூவி திறந்து வைத்தார். ஆனைமலை பழைய ஆயக்கட்டு பாசனத்தில் முதல் போக சம்பா நெல் சாகுபடிக்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என்று விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இதை ஏற்று பழைய ஆயக்கட்டு பாசனத்துக்கு தண்ணீர் திறக்க அரசாணை வெளியிடப்பட்டதை அடுத்து பிஏபி பாசன திட்டத்தில் உள்ள ஆழியார் பழைய ஆயக்கட்டு பாசனத்தில் உள்ள காரப்பட்டி, பெரிய அணை, பள்ளிவளங்கால், அரியாபுரம், வடகலூர் போன்ற ஐந்து வாய்க்கால்கள் வழியாக ஆறாயிரத்தி நானூறு ஏக்கர் நிலங்களுக்கு முதல் போக பாசனத்துக்கு இன்று முதல் வருகிற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை நூற்றி ஐம்பத்தி இரண்டு நாட்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து மில்லியன் கனஅடி வீதம் ஆழியார் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு இன்று காலை பத்து மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறையினர், விவசாயிகள் முன்னிலையில் மலர்தூவி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது.